கெட்ட குணங்கள் எடுத்துக்கங்க, எதை வேணாலும் எடுத்துக்கங்க, அதனுடைய தலைவன் யாருன்னு கேட்டா பயம்தான். கவலைப்படுறோம், கோபப்படுறோம், ஒருத்தரை பார்த்து பொறாமப்படுறோம், சந்தேகப்படுறோம், பொய் பேசுறோம், மாத்தி பேசுறோம், மூட நம்பிக்கை, சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கிறது, பேராசை, எதை வேணாலும் எடுத்துக்கங்க. இந்த எல்லா கெட்ட குணங்களுடைய தலைமை யாருன்னு கேட்டா பயம்தான். எதுக்கு நமக்கு கவலை வருது? இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நம்ம பயப்படுறனாலதான் கவலை ஏற்படுகிறது. எதுக்குங்க ஒருத்தரை நம்ம சந்தேகப்படுறோம்? கணவன் மனைவி மேல சந்தேகப்படுறாங்க, மனைவி கணவனை பார்த்து சந்தேகப்படுறாங்க. ஏன்? எங்க இவளை நாம இழந்துடுவோமோங்கிற பயம்தான் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எதுக்கு பொய் பேசுறோம்? உண்மையை சொல்ல பயப்படுறனால தானே பொய் பேசுறோம். உண்மையை சொல்றதுக்கு பயம் இருக்கிறதுனால தானே மாத்தி பேசுறோம். அதே மாதிரி மூட நம்பிக்கை, எங்கேயாவது போகும்போது கால் தட்டி விடுது அல்லது பூனை குறுக்கால போகுது அப்படின்னு சொன்னா நாம போகிற இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அல்லது நமக்கே ஏதாவது ஆயிடுமோங்கிற பயம்தான் மூட நம்பிக்கையாக வெளிப்படுகிறது. ஏன் பொறாமப்படுறோம்? நம்ம இருக்கிற லெவலை விட நம்ம கூட படிச்சவனோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரனோ அல்லது உங்களுடைய சொந்தக்காரங்களோ அதுக்கு மேல போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயருகிற பொழுது என்ன இவங்க வளர்ந்துகிட்டே போறாங்க, நம்மளால வளர முடியாதோ, எங்க நாம இப்படியே இருந்துருவோமோங்கிற பயம்தானே பொறாமையாக வெளிப்படுகிறது. எந்த கெட்ட குணத்தை வேணாலும் எடுத்துக்கங்க, அதனுடைய தலைமை யாருன்னு பார்த்தா பயம்தான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ பயப்படக்கூடிய காரியத்தை முதல்ல செஞ்சிரு, ஏன்னா பயம் ஏற்படுத்தக்கூடிய இறப்பு அதிகம்னு சொல்லுவாங்க. உண்மைதானே? பயம் நம்முடைய கற்பனையிலே உருவாகிறது. பயத்துக்கு இயற்கையா உயிரே கிடையாதுங்க. அதற்கு உயிர் ஊட்டுறதும் அதுக்கு இவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்றதும் நம்முடைய கற்பனை தான். கற்பனையில் அதற்கு நாம் உயிர் ஊட்டுகிறோம். ஆக பயம் அப்படிங்கிறது நம்முடைய கற்பனையில உதித்த வீணான எண்ணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.